பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நிறைய ஜோதிட முறைகள் எல்லாம் வந்துருச்சு இல்லையா? நம்ம கொஞ்சம் இந்த பழைய நாடி விதிகளை ஆய்வு செய்வோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கிரக தொடர்புகளை வச்சு நம்ம வந்து பார்த்து அதுக்கு வந்து உண்டான ஒரு சில பலன்கள் சொல்றேன். இது எவ்வளவு பொருந்தது அப்படின்னு பாருங்க. இது வந்து வெறும் நாடி விதியை மட்டுமே வச்சு ரொம்ப பழமையான முறையில அப்ப உள்ள ஜோதிடர்கள் சொன்ன ஒரு பழமையான விதி. இப்போ வந்து ஒரு ரெண்டு கிரகங்கள் இணைந்தாலே இந்த மாதிரியான பலன்கள் வந்து அந்த ஜாதகர் அனுபவிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம அனுபவத்துல பார்த்தது, ஆய்வு பண்ணும்போது கிடைச்ச விஷயம். இது உங்களுக்கு பொருந்ததா அப்படின்னு பாருங்க. பார்த்துட்டு கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க. ஒரு ஜென்ம ஜாதகத்தின் ராசி கட்டம் மட்டுமே போதும். நீங்க என்ன ராசினாலும் பரவாயில்ல, என்ன நட்சத்திரம்னாலும் பரவாயில்ல, என்ன லக்னம் இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஆண்களுடைய ஜாதகத்தை இன்னைக்கு நம்ம ஒரு முன்னூட்ட பதிவா பார்ப்போம். அடுத்து வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகம் நம்ம அதுக்கு எப்படி பாக்குறது அப்படின்னு நான் வந்து சொல்றேன். இப்போ உங்களுடைய ஜாதகத்துல ராசி கட்டம் எடுத்துக்கோங்க. குரு பகவான் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாருங்க. இந்த பன்னிரெண்டு ராசியில எங்கேயோ குரு பகவான் இருப்பார். இந்த பன்னிரெண்டு ராசிகள்ல ராகு எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. இந்த ராகு குரு ரெண்டும் கிரக தொடர்புல இருக்கா, ரெண்டும் இணைஞ்சிருக்கா அப்படின்னு நம்ம வந்து முதல்ல செக் பண்ணணும். ஸோ உதாரணமா ராகு வந்து மீன ராசியில இருக்கிறார், குரு பகவானும் மீன ராசியிலே இருக்கிறார் அப்படின்னா இந்த ரெண்டு கிரகத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு பொருள். இப்ப வந்து குரு வந்து மீனத்துல இருக்கிறாரு, கடக ராசியில ராகு அல்லது விருச்சக ராசியில ராகு இருந்தாலும் இது ஒரே நேர்கோடு மூல திரிகோண வீடுகள் அப்படிங்கிறதுனால இதுவும் வந்து குரு ராகு கிரக தொடர்பு. இப்ப மீனத்துல குரு இருக்கிறாரு, மேஷத்திலேயே வந்து ராகு இருக்கிறாரு அப்படின்னாலும் இப்ப ராகு பகவான் அது கடிகார திசைக்கு எதிர் திசையில அதனுடைய அதிர்வலைகள் இருக்குங்கிறதுனால இதுவும் குரு ராகு தொடர்பு அப்படிங்கிறது. இவங்களுக்கு என்னதாங்க பலன் சொல்றீங்க அப்படின்னா, இந்த குரு ராகு ஒரு மாயையான கிரகம். ராகு ஒரு பிரம்மாண்ட காரகன், ஒரு சர்ப்ப கிரகம், நிழல் காரகம், சாயா கிரகம், உக்கிரமான கிரகம், மரண காரகம் அப்படின்னு நிறைய காரகங்களை வச்சுட்டு இருக்கக்கூடிய ராகு குருவோடு இணைந்து இந்த ஜீவனுடைய தன்மைகளை அவருடைய பாணிக்கு மாத்துறார். உதாரணத்துக்கு நிறைய ஆசைப்பட வச்சுட்டு ஒண்ணுமே கொடுக்க மாட்டார். அதாவது சிந்தனைகள் எல்லாம் பெரிய பெரிய சிந்தனைகள் எல்லாம் பேசும்பொழுது கற்பனை பண்ணும்போது சிறப் சிறப்பா இருக்குது, சூப்பர், நம்ம இது இதெல்லாம் பண்ணிட்டோம்னா லைஃப்ல அப்படியே நம்ம வந்து மேல போயிட்டே இருக்கலாம், ஒரு பக்காவான பிளான், பிளானை எக்ஸிக்யூட்டே பண்ண முடியாத மாதிரி நெருக்கடிகள் வந்து பாத்தீங்கன்னாக்க வந்துடுறது. அதே மாதிரி பணம் காசு நிறைய வந்து புழங்குது, ஆனா பாத்தீங்கன்னா சேமிப்பு இல்லாம வந்து பாத்தீங்கன்னா போயிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள், சீரிய சிந்தனைகள் இருக்கும். மிக அழகா ஒருத்தவங்களுடைய ஒரு விஷயத்தை வந்து மத்தவங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணுமோ அப்படி சொல்லிக் கொடுப்பாங்க. ஆஹ் ஒரு நபருடைய உண்மை முகத்தை தோல் உரித்து காட்டுறது, ஒரு விஷயம், ஒரு உள்ள இருக்கிற விஷயம் இதுதான் இருக்கு அப்படின்னு அழகா வந்து சொல்லிக் கொடுக்குறது. இப்ப ராகு வந்து அஹ் பிரம்மாண்டமான ஒரு காரக கிரகம். ஒரு சில விஷயம் எல்லாம் பெருசா பண்ணாதான் எங்களுக்கு பிடிக்கும், கொஞ்சம் பெருசா இருந்தா பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி அகலக்கால் வைக்கக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குது.
ராகு வந்து உயிர் பற்றான காரகங்களை வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது. அந்த வகையில நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது இவங்களுக்கு உடல் ரீதியா நோய் எதிர்ப்பு சக்தி குறைச்சிருது ராகு பகவான். இம்யூனிட்டி பவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய லாஸ் பண்ணிடும். ஒரு சிறு வயதிலேயா இருக்கலாம், நடுத்தர வயதில் இருக்கலாம், நிறைய ஏமாற்றங்கள் சந்திக்கிறாங்க. இதை ரொம்ப மென்ஷன் பண்ண வேண்டிய பா பா ஒரு பாயிண்ட். நான் நம்பினது ஒண்ணு, எனக்கு கிடைச்சது ஒண்ணு. அது மாதிரி பணம் காசு இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை மல்டிப்ளை பண்றேன், ட்ரேடிங் பண்றேன், ஒரு பணத்தை போட்டு பல மடங்கா பெருக்கிறேன்ற மாதிரி எல்லாம் நிறைய மாட்டி இருக்கிறவங்க இந்த மாதிரி ராகு குருவோடு இணைஞ்சவங்க நம்ம வந்து அனுபவத்துல பார்க்க முடியுது. இந்த மாதிரி நிறைய பணம் பண்ணுவாங்க, நிறைய இழந்துடுறாங்க, நிறைய பொறுப்புகளை தலையில சுமந்துக்கிட்டு சுத்திட்டு இருப்பாங்க. குடும்ப பொறுப்புகளை நான் பாத்துக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு ஒரு சுமைகளோட இருந்துக்கிறது. குடும்ப சுமை உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஒரு சுமைகளோடயே இருக்கிறாங்க. ராகு வந்து பிரம்மாண்ட பெருசு. குருவோடு இணையும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த பொறுப்புகளை எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளே ஏத்திக்கிறது. ஒண்ணுமே பண்ணல, நான் வேலையை முடிச்சு கொடுக்குறேன்னுட்டு நம்ம வேலையை அப்படியே பெண்டிங்ல வச்சுட்டு இன்னொருத்தவங்களுக்கு வேலை பார்த்து கொடுக்குறது. நம்ம கமிட்மெண்ட் வாங்கும் போது பாத்தீங்கன்னா ஓகே பண்ணிடலான்ட்டு வாங்கி நம்ம வேலையும் முடியாம அவங்க வேலையும் முடியாம ஒரு தர்ம சங்கடத்துல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறது. இதோட மூக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய காரகம் ராகு தொடும் பொழுது ஒரு புடைப்பான மூக்கு, பெரிய மூக்கு, அது மாதிரி நுரையீரல் வந்து ராகு குருவினுடைய ஆதிக்கமா இருக்கக்கூடியது என்றதுனால நுரையீரல்ல பாத்தீங்கன்னா அடிப்படையாக வந்து ஒரு சில சளி தொந்தரவு, ரெஸ்பிரேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு சில பாதிப்புகள் வந்து இவங்க வந்து சந்திக்கிறாங்க. இந்த ராகு கேது பாம்பு கிரகம்னு சொல்றீங்களே, அதுக்கு என்னதாங்க பலன்னா, பாம்பு என்ன பண்ணும்? பாம்பு நம்மளை பார்த்து அது பயப்படும், பாம்பை பார்த்து நம்ம பயப்படுவோம். ஒரு சில நபர்கள் உங்களை பார்த்து பயப்படுவாங்க, அது உங்களுக்கே தெரியாது. ஆனா நீங்க அவங்கள பார்த்து பயப்படுறது, ஒரு சில விஷயங்களை பார்த்து பயப்படுறது, ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, பாதிப்பே ஒண்ணுமே இருக்காது, பயம் வந்து அதிகமா இருக்கும். பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது, நல்லதுதான் நடக்கும். ஏமாறாதீங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஒரு விஷயத்த வெரிஃபை பண்ணுங்க, பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணணும். இப்ப என்கிட்ட ஜாதகம் பாக்குறீங்கன்னா நேரா வந்தீங்கன்னா ஏமாந்துருவீங்க. இப்ப இவர் ஏற்கனவே ஒழுங்கா பாப்பாரா, என்ன ஊர்ல இருக்கிறாரு விசாரிக்கணும், ஏதாவது ரிவ்யூ பார்க்கணும், ஒரு பத்து பேர்கிட்ட விசாரிச்சு எவ்வளவு காசு வாங்குறாரு, வாங்கிட்டு ஏமாத்துறாரா, இது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போகணும். டக்கு டக்குன்னு திருமணம் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இப்போ பொண்ணு வந்து எப்படி, அதனோட குணம் குணாதிசயம் என்ன, உங்களோட குடும்பம் வரலாறு என்ன, உங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணுங்க, எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு ஆரம்பத்துல நம்ம கண்ணில் காட்டுற விஷயம் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம வந்து அவுட்புட் எடுக்கிறது வந்து வேற மாதிரி வருது. குரு ராகு கிரக தொடர்பு இருக்கிறவங்க நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க லைஃப்ல இந்த மாதிரி இருந்திருக்கும். இதை நீங்க அடுத்தடுத்து அனுபவிப்பீங்க, பார்க்க முடியுது. இந்த பாம்பு கிரகத்துக்கு வேற எதாங்க சொல்லலாம். பாம்பு வந்து ராகு வந்து பாம்போட தலைப்பகுதியா சொல்றாங்க, கேது வந்து வால் பகுதியா சொல்றாங்க. இது ஒரே ஒரே பாம்பு தான், அப்படிதான் இது. ஸோ இவங்க ஒரு முதல் குழந்தையா இருக்கிறாங்க, இல்லைன்னா கடைசி குழந்தையா இருக்கிறாங்க ஒரு வீட்டுல. இல்லைங்க நான் நடுவுல பிறந்திருக்கேங்க, இல்லைன்னா பொறுப்புகள் ஒரு முதல் குழந்தைக்கு உண்டான பொறுப்பை இவங்க வந்து எடுத்துக்குவாங்க. பெரும்பாலான ஜாதகங்கள் முதல் குழந்தையாகவோ அல்லது கடைசி குழந்தையாகவோ தலையாகவோ அல்லது வாளாகவோ வராங்க. நம்ம இப்போ ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தைங்களா இருக்கிறாங்கன்னா ஆண் குழந்தையில முதல் குழந்தையா வந்துடும், ஆண் குழந்தையில கடைசி குழந்தையா வந்துடும். இந்த பெண் குழந்தை கூட பாத்தீங்கன்னாக்க பெண் குழந்தையில முதல் குழந்தையா இல்லைன்னா கடைசி குழந்தையா கூட வராங்க. அதையும் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது.
ராகு வந்து ஒரு சில ஜாதகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆய்வு அடிப்படையில ஒரு சிறு வயதிலேயே மரணத்துக்கு ஒப்பான கண்டம், ஒரு பெரிய மருத்துவ செலவுகள் வந்து சந்திச்சு வெளியில வர்றது, இதையுமே வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. நம்ம எல்லாம் இறை வழிபாடு பண்றோம் அப்படின்னா ஒரு தெய்வங்களை வச்சு நம்ம வந்து வழிபடுவோம். இவங்க ஒரு லிஸ்டே போடுவாங்க, இந்த தெய்வத்தையும் கூடுவாங்க, அந்த தெய்வத்தையும் கூடுவாங்க. ஒரு மாற்று மதத்துல உள்ள தெய்வங்கள் கூட ஒரு நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா வந்துரும். அந்த மாதிரி கூட கொஞ்ச நாள் ஒரு ஆரம்பத்துல ஒரு சில நாட்கள்ல தெய்வத்தை வெறுப்பாங்க, என்ன சாமியெல்லாம் ஒண்ணுமே பண்ணல, தெய்வங்கள்லாம் ஒண்ணும் பண்ணல. திரும்பவும் இறை வழிபாட்டுல உள்ள வருவாங்க, திரும்பவும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுவும் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. சரிங்க, இந்த குரு ராகு வந்து நிறைய வந்து கோடீஸ்வர யோகம் எல்லாம் சொல்றாங்களே, உண்மைதான், கோடீஸ்வர யோகம் தான். அது ஒரு முழு ஜாதகம் பார்க்கும்போது நம்ம வந்து சொல்ல முடியும். பொருளாதாரத்தை தூக்கி வாரி கொடுப்பாரு, ஆனா திருப்திப்படுத்த மாட்டாரு. அதை நம்ம வந்து நிறைய அனுபவத்துல பார்த்திருக்கோம். உடம்ப பார்த்துக்கோங்க, யோசிக்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறத முழுசா நம்புங்க. ஒரு வழிகாட்டுதலோட போங்க, அது வந்து சிறப்பா இருக்கும். கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் நிறைய இருந்தாலும் அனுபவ அறிவு நிறைய வந்துடும் இவங்களுக்கு. குறிப்பா வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இந்த ராகு வந்து ஒரு பதினெட்டு மாசம் நகர்வாரு. பதினெட்டு மாசத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க ஏமாந்துட்டே இருக்கிறாங்க. சரிங்க, இதுக்கு என்னதான் பலன், எதாவது பண்ணலாமா? ஒரே ஒரு ரெண்டு கிரகத்தை வச்சு நீங்க இவ்வளவு நேரம் பலன் சொல்றீங்களே, பாதிப்போட தாக்கத்தை குறைச்சிக்கிறதுக்கு எதனாவது நம்ம பரிகாரமா பண்ணலாமா? பண்ணலாம். சூப்பரா வேலை செய்யற மாதிரியான பரிகாரங்கள் இருக்குது. ராகு வந்து ஒரு நிழல் கிரகம் சொல்றாங்க. நம்ம எதை தருகிறோமோ பிரபஞ்சம் அதை நமக்கு இரண்டு மடங்காக திரும்ப தரும் அப்படின்னு நமக்கு ஆசிரியர் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு நிழல் இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ராகுவினுடைய காரகங்களாக வருது. நம்ம நிழலை எப்படிங்க வந்து நம்ம வந்து கொடுத்து நம்ம அதை வந்து பலனா வாங்க முடியும்? கொடை வாங்கி தானமாக கொடுக்கலாம். மழைக்கோ அல்லது வெயிலுக்கோ பயன்படுத்துற மாதிரி ஒரு வயதான முதியவர்களுக்கு யாருக்காவது கொடை வாங்கி தானமா கொடுங்க. உங்க ராசியில ராகு என்ன கிழமையில இருக்கிறாரோ அந்த நாள்ல தானமா கொடுங்க. நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தந்திரமா பண்றது நல்ல வேலை செய்யுதுங்க. கோவில் பரிகாரமும் இருக்குது, நான் அதையும் வந்து சொல்றேன், சரிங்களா? இதுல வந்து ஆஹ் வேற என்னங்க பண்ணலாம்? இப்ப வந்து ஒரு பசு இருக்குது, ஒரு மாடு இருக்கு இல்லைங்களா? மாட்டுக்கு வந்து நம்ம ஒரு உணவு தானமாக கொடுக்கணும். அது ராகுவினுடைய தானியத்தை நம்ம வந்து உணவாக செஞ்சு தானமாக கொடுக்கணும். இப்ப ராகுவினுடைய தானியம் என்னங்க? ராகுக்கு உளுந்து தான் வந்து தானியம். ஒரு கருப்பு உளுந்து வாங்கி அதை ஊற வச்சு தோல் நீக்கி பரிகாரத்துக்கு பண்றதுல நம்ம வந்து இந்த கருப்பு உளுந்தா வாங்குறது நல்லது. வெள்ளை உளுந்தாவை ரெடிமேடா இருக்குங்க, வேலை மிச்சங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. கருப்பு உளுந்தா வாங்கி தோல் நீக்கி ஊற வச்சு அதை வந்து ஒரு உணவாக சமைச்சு அல்லது வேக வைத்து ஒரு பசுவிற்கு தானமாக கொடுங்க. இதுவும் உங்களுடைய ராசியில உங்க ராசி கட்டத்துல ராகு எந்த கிழமையில நிற்கிறாருன்னு பாருங்க. அது எப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிறது? மேஷ ராசியில இருந்தா செவ்வாய்க்கிழமை, தனுசுல இருந்தா வியாழக்கிழமை, மகரத்துல இருந்தா சனிக்கிழமை, இந்த மாதிரி தான் அந்த கிழமை நாள்ல நம்ம ஒரு பசுவிற்கு தானமாக உளுந்துல பிரசாதம் பண்ணி கொடுக்கணும், உளுந்துல ஒரு உணவு பண்ணி கொடுக்கணும்.
கொள்ளுலையும் பண்ணி கொடுக்கலாம். இந்த ராகு கேது, ராகுக்கு பண்ணும்போது கேதுக்கும் சேர்த்து பண்றது சிறப்பு. உளுந்து கொஞ்சம் கொள்ளு கொஞ்சம் ஒரு கால் கிலோ வாங்கி அதை ஊற வச்சு தோல் நீக்கி அழுக்கெல்லாம் நீக்கிட்டு வேக வச்சு ஒரு பசுக்கு தானமா கொடுங்க. சூப்பரா வேலை செய்யும். சரிங்க, தெய்வ வழிபாடு ஏதாவது இருக்கா? அதை வந்து சொல்லுங்க. எனக்கு தெய்வ நம்பிக்கை அதிகமா இருக்கு, கோயிலுக்கு போகக்கூடிய வழக்கம்லாம் நிறைய இருக்குது. மிக அருமையாக வந்து ராகு வந்து நிழல் கிரகம் இல்லையா? நிழல் எங்க போய் சரியாகும்? ஒரு விஷத்தன்மை உள்ள கிரகம். ஆஹ் இந்த ஆழகால விஷம் சொன்னாங்க இல்லையா? அது அந்த பாற்கடல்ல திருப்பாற்கடல்ல வந்து கடையும் பொழுது அந்த வாசுகி பாம்பு வந்து ஆழகால விஷத்தை வந்து கக்குமா. அதை வந்து யார் வந்து சரி பண்ணுவாங்க? சிவபெருமான் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷத்தை தானே உண்டு அந்த விஷத்தன்மையை மற்ற இடங்களுக்கு பரவாமல் வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணுவார். அதே தத்துவம் தான் சூரியனுடைய தத்துவம் வந்து சிவபெருமான். ஒவ்வொருவரும் சிவாலயங்களுக்கு பிரதோஷ நாட்கள்ல போய் இந்த ராகுவால இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள்லாம் எனக்கு யோகமா மாறணும், பாதிப்புகள்லாம் எனக்கு நல்ல பலனா மாறணும், யோகங்களா மாறணும் அப்படின்னு மனதால் வேண்டிக் கொள்றது. உளுந்துலயே ஒரு பிரசாதம் பண்ணி சிவாலயத்துல கொண்டு கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். உளுந்துல வடை பண்ணலாம், உளுந்துல பாத்தீங்கன்னா உளுந்து கஞ்சி வைக்கலாம், இட்லி வைக்கலாம், என்ன வேணாலும் உங்களுடைய சாய்ஸ் தான். மிக அருமையாக வேலை செய்யும். இதுக்கு நம்ம ஏதோ அலர்ட்டா இருந்துக்கலாமாங்க, நம்ம கவனமா இருந்துக்கலாமாங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல ஜோசிக்காரரை பாக்குறது, ஒரு சீனியர்ஸ் ஃபாலோ பண்றது, அல்லது ஒரு குருமார்களை ஃபாலோ பண்றது மூலமா ஒரு நிறைய மாற்றங்களும் ஒரு பாதிப்பினுடைய தாக்கமும் குறையுது. இந்த பதிவு முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மேலும் ஒரு சிறப்பான பதிவுல ஜோதிட தகவலோடு சந்திப்போம். தினம் தினம் ஜோதிட ஆய்வுகளோடு அஸ்ட்ரோ மாவீரன் ஜெயம் கொண்ட சோழபுரம் ஸ்ரீ வாராகி ஜோதிடாலயம். உங்களுடைய சுய ஜாதகம் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை ஒரிஜினல் ஜாதகம் இருந்தா போட்டோ பிடிச்சி அனுப்பிவிடுங்க. இதில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு. இல்லை உங்களோட பிறந்த நேரம், பிறந்த நாள், பிறந்த ஊர் அது மட்டும் அனுப்பி கூட உங்களுடைய ஜாதகம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.